நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் பார்க்க போறோம். ஒன்று வந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இவங்களுக்கான அமைதி பேச்சுவார்த்தை வந்து முறிவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டு நாளாக இதான் பிரச்சனை அவங்களுக்குள்ள. எல்லையில வந்து மீண்டும் வந்து பதட்டம் அதிகரிச்சு வந்துட்டே இருக்கு. சரியா சண்டை போட்டுக்கிறாங்க ரெண்டு பேரும். ஸோ அதை பத்தி பார்க்கலாம். அதுக்கடுத்தது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் ஒரு புதிய நேவிக்கான சர்வைலன்ஸுக்கான, அதாவது உளவு பார்க்கறதுக்கூடிய ஒரு இன்ஃபர்மேஷனை கேதர் பண்ணக்கூடிய ஒரு கேப்பபிள் உடைய ஒரு புதிய போர்க்கப்பலை நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி ஃபுல் வீடியோ பார்க்கலாம். அவங்க வீடியோக்குள்ளே போவோம். சரி, ஓகே. இப்போ இந்த பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இவங்களுக்கு இடையிலான இந்த அமைதி பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா முறிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் வந்துட்டு இந்த பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்துச்சு இந்த மாதிரி ஒரு ரிசல்ட்டே இல்லாமல் அப்படின்னு பார்க்கும்போது, இது எங்க நடந்துச்சு அப்படின்னா துருக்கி நாட்டில் இருக்கக்கூடிய அதோடைய தலைநகரமான இஸ்தான்புல்ல கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக இந்த பேச்சுவார்த்தை வந்து நடந்துச்சு. இதுக்கு வந்து கத்தார் மற்றும் துருக்கியோட நடுநிலையான ஆட்கள் வந்துட்டு நின்று பேச்சுவார்த்தையை வந்து நடத்தினாங்க. வெள்ளிக்கிழமை இரவுல எந்த ஒரு முடிவுமே வந்து எட்டாம இந்த பேச்சுவார்த்தை வந்து தோல்வியில தான் முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சாங்க. பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா முறிந்ததுக்கு வந்து பாகிஸ்தான் வந்து காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் வந்து தாலிபான் வந்துட்டு அரசாங்கம் செய்தி தொடர்பாளர் சவுல்லா முஹாஜித் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக வந்து சொல்லியிருக்காரு. பாகிஸ்தான் தான் இந்த ரீசனே, இவங்க தான் வந்து இந்த பேச்சுவார்த்தையை படுதோல்வி அடைஞ்சதுக்கு காரணமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சதுக்கு இவர் வந்து பாகிஸ்தானை குற்றம் சாட்டுறாரு. பாகிஸ்தானோட கோரிக்கைகள் எல்லாமே வந்து ஒரு நியாயமற்றதா இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. அவங்க என்னைக்கு நியாயமா நடந்திருக்காங்க, இதுல வர அவங்க கிட்ட நியாயத்தை எதிர்பார்க்கறது, பேச்சுவார்த்தையை வைக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னோட எண்ணமுமே அவங்க கிட்ட. சரி, அதனாலதான் வந்து இந்த பேச்சுவார்த்தை தொடர முடியாம போச்சு அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவங்க வந்து சொல்றாங்க. என்னதான் பிரச்சனை, யார் யார் மேல வந்து என்ன குற்றச்சாட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உண்மையிலே இங்க ரெண்டு முக்கியமான பிரச்சனை தான் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்னு வந்து பாகிஸ்தான் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆப்கானிஸ்தானோட மண்ணை, அதாவது அவங்க நாட்டோட எல்லையை வந்து பாத்தீங்கன்னா இந்த தரிகிய தாலிபான், அதாவது டிடிபி அப்படின்னு சொல்லக்கூடிய தரிகிய தாலிபான் தீவிரவாதிங்க வந்துட்டு ஒரு மையமா வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்க இருந்துகிட்டு பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து தாக்குதல் நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாகிஸ்தான் வந்து தாலிபான் மேல குற்றம் சாட்டுது. அது மட்டும் இல்லாம தாலிபானோட அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அடைக்கலம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க. ஆனா ஆப்கானிஸ்தான் என்ன சொல்லுது அப்படின்னா, இது வந்து ஒரு முற்றிலுமான ஒரு எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு. எங்க நாட்டை வந்து நாங்க மற்ற நாடுகளுக்கு எதிராக யாரையும் வந்து பயன்படுத்தி தாக்குதல் நடத்தவோ அல்லது அந்த நாட்டுக்கு எதிராக செயல்படவோ நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி தாலிபான் வந்து சொல்றாங்க. ஸோ இதுக்கிடையில எல்லைகள் மற்றும் எதிர்காலம் பத்தி பார்க்கும்போது எல்லைகள் வந்து திருப்பியும் மூடிட்டாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அந்த டூரான் லைன்ல இருக்கக்கூடிய நுழைவாயில் எல்லாமே வந்து மூடப்பட்டிருக்கு. இந்த மோதல் வந்து தீவிரமடைந்ததுனால அக்டோபர் பன்னெண்டாம் தேதியில இருந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து தன்னுடைய எல்லை பகுதி எல்லாத்தையுமே ஆப்கானிஸ்தானோட முழுசா மூடி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணும். இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கிய வர்த்தக பாதைகளாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரக்கணக்கான சரக்குகள் லாரிகள் வந்து பாத்தீங்கன்னா எல்லையிலே வந்துட்டு நின்றுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த அகதி பிரச்சனை, இதோட ஒரு முக்கியமான பக்கம் என்னன்னா, பாகிஸ்தான்ல ஆவணங்கள் இல்லாம, அதாவது எந்த ஒரு டாக்குமெண்ட்டுமே இல்லாம இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் மெயினா பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் தான் அதுல அதிகமா இருக்காங்க. அவங்க வந்து நாட்டை விட்டு வெளியேற்றும் பணியை வந்து தீவிரமா பாகிஸ்தான் வந்து செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த யூஎஸ் ஆப்கானிஸ்தான் போர் நடந்தப்பையும் சரி, தாலிபான் வந்து ஆப்கானிஸ்தானை பிடிச்சப்பையும் சரி, அங்கிருந்து வந்து நிறைய பேர் இடம்பெயர்ந்து பாகிஸ்தானுக்கு அகதிகளாக வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்கள எல்லாரையும் வந்து திரும்பவும் நாடு கடத்தது பாகிஸ்தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பாகிஸ்தானோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது பாகிஸ்தானோட பாதுகாப்பு அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தை நாங்கள் நடத்தணும், அது முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. இனிமே வந்து அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை எதுவுமே வந்து பாகிஸ்தான் கூட கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஆனா ஆப்கானிஸ்தான் பக்கம் இருந்து எந்த ஒரு அத்துமீறலும் இல்லாம தற்காலிகமா வந்து இந்த சீஸ்ஃபயர் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நீங்க அத்துமீறினீங்க அப்படின்னா நாங்க திரும்ப தாக்குவோம் அப்படின்ற மாதிரி பாகிஸ்தான் வந்து எச்சரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த தற்காலிக சீஸ்ஃபயர்னுடைய நிலை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இவங்க என்னதான் இந்த சீஸ்ஃபயர்ல இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் பேச்சுக்கு மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தற்காலிக சீஸ்ஃபயர் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கத்தார் நாட்டோட முயற்சியில அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நடந்த இந்த சண்டை நிறுத்தம் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு டெக்னிக்கலா வந்துட்டு அமல்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா ரெண்டு நாடுகளும் ஒருத்தரும் ஒருத்தரும் வாயால மட்டும் தான் ஒத்துக்கிட்டாங்க தவிர உண்மையான நிலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த எல்லை தாக்குதல்களும் மக்கள் வந்து கொல்லப்படுவதும் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. அந்த சண்டை நிறுத்தம் ரொம்ப வந்து பலவீனமாகவும் ஊசலாடக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சண்டை நிறுத்தம் வந்து பாத்தீங்கன்னா அமல்ல இருக்கும் போதே வந்து இப்படிப்பட்ட தாக்குதல் நடப்பது வந்து எந்த நேரத்திலும் வந்து நிலைமையை கைமுறையா வந்துட்டு வைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நேற்றும் வந்து டிடிபியோட மிகப்பெரிய ஒரு தாக்குதல்ல கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட பாகிஸ்தானுடைய ராணுவ வீரர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. ஸோ இது வந்து நடந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு இடையே ஏற்பட்ட இந்த சீஸ்ஃபயர்னுடைய பிரச்சனையா பார்க்கப்படுது. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானை வந்து கடுமையா வந்து எச்சரிச்சிருக்கு. ஏன்னா ஆப்கானிஸ்தானோட வான்வழியை அப்பப்போ இவங்க வந்து மீறுறாங்க அப்படின்ற மாதிரி, நீங்க எப்படியாவது சண்டை போட்டு ஓய்ஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி இந்தியா வந்துட்டு ஒரு வேலையை பார்த்துருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்திய கடற்படைக்கு ஒரு பவர்ஃபுல்லான புதிய கப்பலை வந்துட்டு நம்ம நாட்டுக்கு வந்துட்டு அர்ப்பணிச்சிருக்காங்க. இது நம்ம நாட்டோட பெருமை மற்றும் நம்ம நாட்டுக்கு ஒரு சூப்பரான விஷயமா வந்து பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லணும். நம்ம இந்திய கடற்படையினுடைய பலத்தை இன்னும் வந்து பல மடங்கு இது வந்து உயர்த்த போகுது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மாடர்ன் போர் கப்பல்ல இந்திய நேவில சேர்த்து இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம இங்க பார்க்குறோம். மேலும் நம்ம கடல் பகுதிகளில் கப்பல்கள் வந்து பாதுகாப்பாக வந்து பயணிக்கிறதுக்கு இந்த கப்பல் ரொம்ப ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. இந்திய கடற்படையினுடைய ஆய்வு கப்பல்களுடைய வரிசையில இப்போ புதுசா சேர்க்கப்பட்டது தான் இந்த ஐசக் அப்படின்னு சொல்லக்கூடிய கப்பல் அப்படின்னு சொல்ல முடியும். யார் இந்த ஐசக் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது சாதாரண கப்பல் இல்ல. சமஸ்கிருதத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐசக் அப்படின்னா ஒரு வழிகாட்டி அப்படின்னு அர்த்தம் சொல்லப்படுது. இந்த நேமை வச்சுதான் வந்து இந்த கப்பலுக்கு வந்துட்டு அதாவது வழிகாட்டி அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இதை சமஸ்கிருதத்துல ஐசக் அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இது சர்வே கப்பல் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம கிட்ட ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ரெண்டு கப்பல்கள் இருக்கு. இது வந்து மூணாவது கப்பலை ஆட் பண்ணிருக்காங்க. இந்த கப்பல் வந்து சதர்ன் நேவல் கமாண்டுக்கு வந்துட்டு சொந்தமான முதல் கப்பல் அப்படின்னு சொல்லப்படுது. மீதி ரெண்டு கப்பல் எல்லாமே அந்த பக்கம் நார்த் சைட்ல இருக்குது. சவுத் சைடுக்கு வந்து இந்த ஒரு கப்பல் தான் வந்துட்டு இப்போ இருக்குன்னு சொல்லப்படுது. கொச்சியோட கடற்படை தளத்துல நம்ம கடற்படை தளபதி அட்மிரல் தேஸ் கத்ராட் வந்து இதை வந்து அர்ப்பணிச்சாரு நம்ம நாட்டுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கப்பல் முறைப்படி வந்து கடற்படையில இணைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது ஏன் நம்ம நாட்டுக்கு ஒரு பெருமையான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த கப்பல் வந்து ஒரு தற்சார்பு இந்திய நிலைக்கு ஒரு சரியான எடுத்துக்காட்டுன்னு சொல்லுவாங்க. தற்சார்பு இந்திய நிலை அப்படின்னும் போது என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த செல்ஃப் ரிலையன்ஸ், நாமளே வந்துட்டு உருவாக்குறதுக்கான ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்க்கப்படுது. இதை வெளிநாட்டுல இருந்து நம்ம வாங்கல, நம்ம நாட்டுக்குள்ளேயே கொல்கத்தாவில் உள்ள ஒரு கார்டன் ரீச் கப்பல் கட்டுபவர்கள் மற்றும் பொறியாளர்கள் சேர்ந்து இதை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பலோட உபகரணங்கள் எல்லாமே எயிட்டி பர்சன்ட் அதிகமானது எல்லா பொருட்களும் நம்ம நாட்டிலே தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எல்லாமே இண்டிஜினியஸ். எயிட்டி பர்சன்ட் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இண்டிஜினியஸாக நம்ம ரெடி பண்ணி இந்த கப்பலை வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம கப்பல் கட்டும் தொழில வந்து எந்த அளவுக்கு நம்ம ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கோம் அப்படின்றது ஒரு ப்ரூஃபாகவும் இதை நம்ம பார்க்குறோம். சரி, நீ சொல்லிட்டப்பா இது என்ன சர்வே எடுக்கிற கப்பல்னு சொல்லிட்டா, அப்ப அப்ப இதுல என்னெல்லாம் ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கும்போது, இது ஒரு வழிகாட்டி அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதுக்கு ஏத்த மாதிரி இதுல முழுக்க முழுக்க ஒரு அதிநவீன தொழில்நுட்பங்களான நிரம்பி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லணும். கடற்கரை ஓரத்துல இருக்கிற ஆழம் குறைவான தண்ணீரையும் சரி, ஆழம் அதிகமான தண்ணீரையும் சரி, ரொம்ப துல்லியமா அளவெடுத்து மேப்பை உருவாக்குறது தான் இதோட முக்கியமான வேலையா நம்ம பார்க்க போறோம். இந்த கப்பல் கொடுக்கிற துல்லியமான தகவல் மூலமா தான் நம்ம துறைமுகங்கள், துறைமுகத்துவாரங்கள் மற்றும் முக்கியமான கடல் வழித்தலங்கள்ல இருந்து கப்பல் பாதுகாப்பா பயணிக்க முடியும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னா திடீர்னு கடல்ல நிறைய வந்துட்டு கரண்ட் இருக்கும். கரண்ட் இந்த சென்ஸ் நான் சொல்றது அடியில தண்ணிகள் வந்து வேகமா ஓடக்கூடிய நிலைகள் இருக்கும். அது இல்லாம பாறைகள் இருக்கும், ஆழம் திடீர்னு கம்மியா இருக்கும், ரொம்ப ஆழமா இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கப்பல் கடல்ல வந்து நடக்கும். இதை நம்ம ஒரு கிளீனான மேப்பா எடுத்து சர்வே பண்ணா நம்ம கப்பல்கள் வந்து பயணிக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியமா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா high resolution multi beam echo sounder இருக்கு இதுல அப்படின்னு சொல்றாங்க. கடலுக்கு அடியில இருக்கிற காட்சியை வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டியோட பார்க்க வந்து ரொம்ப உதவும் சொல்லப்படுது. எக்கோனாலே உங்களுக்கு தெரியும், எக்கோ எடுக்கிறோம் அப்படின்னா அந்த இமேஜ் வந்து த்ரீ டில நமக்கு தெரிய வரும். அதனால வந்துட்டு ஒரு கிளியர் இமேஜை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட மெனுவர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆள் இல்லாத நீர்மூழ்கி வாகனம், அதாவது அட்டானமஸ் அண்டர் வாட்டர் வெஹிக்கிள் இதுல இருக்கு. அதாவது மனிதர்கள் இல்லாம கடலுக்குள்ளே போய் ஆய்வு செஞ்சுட்டு வரும் இந்த மாதிரியான அட்டானமஸ் சப்மரைன் இந்த கப்பல்ல இருக்கு. அதாவது தண்ணிக்குள்ளேயே இந்த கப்பல்ல இருந்து அது வெளியே போயிட்டு உள்ள அண்டர் கிரவுண்ட்ல போய் ரிசர்ச் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்வே மோட்டார் படகுகள்லாம் இதுல இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சிறிய அளவான நான்கு கப்பல்கள் இதுல வந்து இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா, திடீர்னு கப்பல் ஏதோ பிரச்சனைனா இந்த போட்டு மூலியமா வந்து தப்பிக்கிறதுக்கோ அல்லது உதவி வந்துட்டு ஏற்படுத்துறதுக்கோ இது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ஒரு ஹெலிகாப்டர் தளமும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. தேவைப்பட்டா இதுல வந்து ஒரு ஹெலிகாப்டர் கூட வந்து இந்த கப்பல்ல நிறுத்தி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. கடற்படையோட முக்கியமான நோக்கம் என்னன்னா நம்ம கடல் எல்லைகளை வந்து பாதுகாக்கிறது தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஐசக் கப்பல் வந்து அந்த பணிக்கு ஒரு முன்னணி பங்கேற்பா வந்து இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இது நம்ம ஆய்வுகள் மற்றும் வரைபடங்களை உருவாக்கும் கட்டமைப்பை வந்து மேலும் பலப்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த கப்பல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வெறும் ஃபைட்டர்ஸோ ஃப்ரிட்ஜர்ஸோ இதை மட்டும் வச்சிருந்து நம்ம வந்து சர்வே ஆக முடியாது. ஒரு நேவல் ஃபிளீட்டுக்கு வந்துட்டு எல்லா விஷயங்களும் தேவைக்கூடிய சர்வைவல் கப்பல் வேணும், ரெக்கானசன்ஸ் கப்பல் வேணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இதுல தேவைப்படுது. அப்படின்றனால தான் இதை இண்டிஜினியஸாக நம்ம தயாரிச்சு வச்சிருக்கோம். இந்த கப்பலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இது வந்து சதர்ன் நேவல் பேஸ்ல வந்து இருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான கப்பலாக வந்து நம்ம பார்க்குறோம். ஏன்னா எயிட்டி பர்சன்ட் இதனுடைய எக்யூப்மெண்ட் எல்லாமே இந்தியாவிலேயே மேனுஃபேக்சர் பண்ணது, மீதி டுவெண்ட்டி பர்சன்ட்டுமே வந்து கொலாபரேஷனில் தான் பண்ணுது. முழுக்க முழுக்க நம்ம வெளியிலேருந்து வாங்குனது கிடையாது. அதுவுமே வந்து ஜாயின்ட் வெஞ்சரில் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ண எக்யூப்மெண்ட்ஸாக பார்க்கப்படுது. அல்டிமேட்டாக இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு இண்டிஜினியஸ் கப்பல் அப்படின்னு தான் பார்க்கணும். ஓகே, ஸோ ஒரு பக்கம் வந்து பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானும் அந்த பக்கம் எல்லைகளை வந்து சண்டை போட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்தியா தன்னுடைய பலத்தை வந்து அதிகரிச்சுட்டே வந்துட்டே இருக்கு. இது ஒரு பெரிய விஷயத்துக்கான ஆரம்பமாக நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக கூடிய விரைவில் பிஓகே நம்ம அடிச்சு பிடிப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. மீண்டும் நான் அடுத்த ஒரு வீடியோல இருந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் ஹிந்த், பை.